இல்லை, இருக்கிற கணக்கு ஒரு கிலோ அறுபத்தஞ்சி ரூபா.
இந்த காய் எவ்வளோ சொன்னீங்க? ஒரு கிலோ ஒரு கிலோ எவ்வளோ சொன்னீங்க? ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபா.
இது எட்நூறு கிராம் வரும்.
இது எட்நூறு கிராம் வரும்.
எட்நூறு கிராம் வரும். ஆறு நாற்பத்தெட்டு ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஆச்சுண்ணா.
ஒரு காய் ஐம்பது ரூபா வருது.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே மேலே தான்.
ஒரு காய் ஐம்பது ரூபா வருது. அண்ணா காய் என்ன சைஸ் வருங்கிறீங்க?
இது வந்து நானூற்றம்பது கிலோ ஐநூறு கிராம் வரைக்கும் வரும்.
ஐநூறு ஐநூறு வரும் இல்லைங்கண்ணா?
ஐநூறு கிராம் வரும்.
வரும். ஆனால் ரெண்டு கலந்ததே இருக்குது.
ஆமாம், எல்லாமே கலந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா இரநூறு நூற்றம்பது கிராம் வரும்.
நூற்றம்பது. ஓ, இந்த குட்டாலே ரெண்டுமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
அரை கிலோ ஏழு அறுநூறு கிராம் இருக்குது, நூறு கிராம் இரநூறு கிராம் இருக்குது.
நூறு கிராம் கையும் இருக்குது, இரநூறு கிராம் கை இருக்குது.
காய் சரி சரி, பரவாயில்ல, நல்லா காஞ்சிருக்குது.
நல்லா காய்
பருப்பு தெளிவாக இருக்குதுங்கண்ணா. ஜம்முன்னு இருக்குது பாருங்க. நல்ல பருப்புங்கண்ணா. இது பியூர் தானுங்கண்ணா? அது பியூர் பருப்புனா என்ன இப்படி வாங்கி காட்டணும் இல்லையாங்கண்ணா?
இது பியூர்.
இந்த மாதிரி பருப்பு வாங்கி காட்டணும்.
இரநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு போட நேரத்து.
என்னங்கண்ணா? நேற்று எவ்வளோங்கண்ணா விழுந்துருக்குதுங்கண்ணா? அது
அறுபத்தி மூணு அஞ்சு அஞ்சு பைசாங்க.
அறுபத்தி மூணு ரூபா அஞ்சு பைசா. அறுபத்தி மூணு ரூபா அஞ்சு பைசானா ஒரு ஒரு ரெண்டு காய் கையில் எடுங்கண்ணா. என்ன இடம் வரும்?
இந்த இது பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு ரெண்டையும் கலந்து எடுக்கலாங்களா?
அவரே சிறுசு பெருசு இருக்குது.
ரெண்டு ஒரே சைஸ் ரெண்டையும் கலந்து எடுத்துன்னு வச்சுங்க, அது அரை கிலோ வரும் ஆவரேஜ்.
ரெண்டு ரெண்டையும் கலந்து எடுக்கணும். ரெண்டையும் கலந்துங்க, அப்போ தான் மக்களுக்கு தெரியும். ஆ, ஒரு காய் அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும்.
அப்போ அறுபத்தி முப்பத்தி
மூணு அஞ்சுன்னா உங்களுக்கு பாருங்க, முப்பத்தி முப்பத்தி ஒன்றரை ஆச்சுங்க.
முப்பத்தி ஒன்றாயிரம் ரூபாய் ஆச்சுங்க ஒரு காய்.
ஆமாம், செலவோட முப்பத்தி ரெண்டு ரூபா ஆச்சு.
முப்பத்தி ஒன்று. வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறவங்க. வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தேங்காய் தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இங்கே வந்திருக்கிறவங்க தேங்காய் பார்க்கறக்காக வந்திருக்கிறோம். இன்னைக்கு என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து தேங்காய் வந்து வீடியோ வந்து ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு போயிருவோங்க. இவங்க மதியத்துக்கு மேலே வந்து தேங்காய் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு சொல்லி நமக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அதைத்தான் நாம் வந்து விஷுவலில் நாம் வந்து டப்பிங் கொடுத்து நாம் பதிவு பண்ணுவோங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாம் சொல்லக்கூடிய விலை நிலவரம் வந்து நாமளாக சொல்கிறது இல்லைங்க. நூறு சதவீதம் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து வந்து அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நாம் வந்து அந்த விலைப்பட்டியில் படிக்கிறதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகி ஒரு பத்து மணிக்கிட்ட வந்தோம்னா அவங்க தேங்காய் ரேட் எழுதி அவங்க ஒவ்வொரு குட்டான அந்த அந்த குட்டான லாட் நம்பரில் அந்த குட்டானில் வச்சிருவாங்க. அப்போவே வந்து அந்த ரேட்டையும் அந்த தேங்காயும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அதனால கொஞ்சம் லே வரும்போது கொஞ்சம் லேட்டாக வந்தால் தேங்காயும் பார்த்து அந்த தேங்காய் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்க்கலாமுங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஐடியா தோணும்னா, நீங்கள் தேங்காய் கொண்டு வரலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் வீட்டில் தேங்காய் இருக்குது, ஓ தேங்காய் நம்மகிட்ட இந்த சைஸ் இருக்குது, இந்த காய்ச்சல் இருக்க ஒரு பச்சை காயா பிஸ்கட் கலரா நல்லா காஞ்ச காயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கலாம். இந்த காய் இப்படி இருக்குது, கொண்டு போனால் அவ்வளோ ரேட்டு கிடைக்கணும். வார வாரம் மூணு ரூபா நாலு ரூபா முன்ன பின்ன போனால் கூட ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு தகவல் கிடைக்குங்க. நம்ம Erode Nantha's Vlog YouTube channel, Facebook, Insta எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தேங்காய், தேங்காய் பருப்பு, சூரியகாந்தி, பருத்தி, நிலக்கடலை, எள்ளு எல்லா விலை நிலவரமே நான் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதனால மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு லாட்டாக போய் தேங்காய் பார்க்கலாமுங்க. ஏங்கண்ணா என்னாச்செல்லாம்?
வாங்க, வணக்கம். வாங்க.
வணக்கம் வணக்கங்க.
இங்கே ரெண்டு மூணு நாள் சந்தைக்கு வரலைங்க, பிஸிங்களா?
கொஞ்சம் எல்லாம் கல்யாண முகூர்த்தம் வெளியே போயிட்டுங்க.
சரி சரிங்க.
ஆ, என்ன காய் இன்னைக்கு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க?
இந்த நம்ம நீங்கள் வரனால காய் குறைஞ்சிருச்சுங்க. நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா காய் கணக்காக வந்துட்டே இருக்கு.
ஆமாங்க, ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து நாலு வாரம் ஆயிடுச்சு, மாதம் ஆயிட்டுது.
ரெண்டு மூணு வாரமும் வரலைங்க, எல்லா கமிட்டிக்குமே வரலைங்க.
ஆமாங்க, நல்லா காஞ்ச கைங்க.
லைன் காய் மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது காய் கொண்டாந்துருக்காங்க. லாட் நம்பர் பதினேழுங்க. நூற்றி எழுபது காய் கொண்டாந்துருக்குறாங்க. இதில் நானூற்றம்பது காய்ங்களா? லாட் நம்பர் பத்தொம்போதுங்க. இது அதை விட கொஞ்சம் விலை போகுமா? நல்லா நல்லா போகும்.
ம் அது கொஞ்சம் அதிகமாக போகும்.
நல்லா காஞ்சிருக்குது.
காய் வந்து சிறுசாக கொஞ்சம் கம்மியாக போகும், பெருசாக இருந்தாலும் போகும்.
சரி சரிங்க. ஓ, காய் சிறுசாக போச்சுங்க.
வேறு அந்த மாதிரி இருந்தால் போக முடியாது.
எங்க அது அங்கே இருக்குது பாருங்க. அதில் அந்த பெரிய விட்டானாட்டா நாங்கள் வந்ததுலேயும் இந்த வாரம் ரொம்ப கம்மியாக போச்சு.
ஆமாம் ஆமாம்.
இரநூத்தி எழுபது காய்ங்க. இதில் இதில் கலந்து கொண்டாந்துட்டாங்க பார்த்தீங்களா. நல்லா காஞ்ச காயும் கொண்டாந்துருக்காங்க, இதையும் கொண்டாந்துருக்காங்க. பிரித்து கொண்டாந்துருக்கணும், தரம் பிரித்து கொண்டாந்துருக்கணும். பார்த்தீங்கன்னா இது காஞ்ச காயும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பச்சை காயும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நல்லா காஞ்ச காயாக இருந்ததுன்னா இரநூறு காய் கொண்டாந்துன்னு சொல்லி தரம் பிரித்து கொண்டாட சொல்கிறாங்க. காஞ்ச காய் தனியாக, பச்சை காய் தனியாக. பச்சை காய் நல்லா பச்சை காயாக இருந்ததுன்னா அந்த மாதிரி பச்சை காயாக இருந்தால் குடுமி எடுக்காமே கொண்டாடலாமுங்க. லைனுக்கு போகுங்க, விலையும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது குடுமி எடுத்துட்டாங்க. குடுமி எடுத்து பச்சை காய் இங்கே பாருங்க, நல்லா காஞ்ச காய் ரெண்டையும் கலந்து கொண்டாந்துட்டாங்க. எத்தனை காயாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தரம் பிரித்து கொண்டாட சொல்கிறாங்க. இதில் பாருங்க, ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது காய் வந்துருக்குதுங்க. காய் காய் உடச்சி வச்சுருக்காங்க பருப்புக்காக. தேங்காய் எப்படி உடச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். பருப்பு நெக்கு எப்படி இருக்குதுன்னு ஒரு அடையாளத்துக்காகங்க. மட்டை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்குறாங்க. அறுபத்தி மூணு காய்ங்க. காய் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கு. நூற்றி நாற்பது காய்ங்க. இதில் எழுபத்தோரு காய்ங்க. காய் சைஸ் ஒன்று பாருங்கள், எத்த சூடு இருக்குன்ட்டு. அரை கிலோக்கு மேலே வருங்க. முந்நூற்றி நாலு காய்ங்க. தேங்காயோட விலை நிலவரத்தை ஃபஸ்ட்டு பார்த்தலாமுங்க. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமைக்கு திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விலை நிலவரம்ங்க. ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பது காய் வந்திருக்குதுங்க. மொத்த காய்ங்க தேங்காய் கொண்டு வந்திருக்கிறாங்க விவசாயிகள். கிலோ ஒன்றுக்குங்க அதிகபட்ச விலையாக ரூ அறுபத்தி ஒம்பது ரூபா பத் பதினஞ்சு காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி எட்டு ரூபா அறுபத்தஞ்சு காசுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தேங்காய் வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா இருபது காசுக்கு விலை போயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு விவசாயிகள் வந்திருக்காங்க. பதினோரு வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. தேங்காய் பருப்பும் பார்க்க போகிறோமுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். தேங்காய் பருப்பு விலை நிலவரமும் தெரிஞ்சுக்கலாமுங்க. அண்ணா அண்ணா அந்த காய் எவ்வளோங்கண்ணா?
அறுபத்தி நாலு ரூபா முப்பத்தஞ்சு காசுங்களா?
பேட்டி எடுக்கிறாங்க.
அறுபத்தி நாலு ரூபா முப்பத்தஞ்சு காசு. அங்கே கூட தான் பேட்டி எடுக்கணுங்கண்ணா. எத்தனை காய்? ஆயிரத்தி இரநூறு காய்ங்களா?
நம்மளது அந்த காய், இது நம்மளதெல்லாம்
அந்த காயா நம்மளது இல்லைங்களா? சரி, அறுபத்தி நாலு ரூபா அது பரவாயில்ல. நல்லா வச்சுருங்க சீட், நல்லா வச்சுருங்க. அறுபத்தி நாலு ரூபா. அறுபத்தி அஞ்சு ரூபாயா?
அறுபத்தஞ்சு ரூபா இருபது.
பரவாயில்ல. ஆ, எத்தனை காய் வந்திருக்குங்களா? ஆ, நூற்றி எண்பது காய். நூற்றி எண்பது காய். என்ன ரேட்டுங்கண்ணா அது? அறுபத்தி அஞ்சு ரூபா இருபது காசு. சூப்பர்.
அது இன்னொன்று இருக்கும் பாருங்க.
இருங்கண்ணா, ரேட் அதிகமா? பச்சை காய்ங்க, லைன் காய். இது எவ்வளோக்கு போய் பார்க்கலாம் இருங்க. இருக்குதுங்க ஐம்பத்தி எட்டு ரூபா அறுபத்தஞ்சு காசுக்கு போயிருக்குதுங்க. ஐம்பது காய் கொண்டாந்துருக்காங்க. இது லைன் காய்ங்க, பச்சை காய்ங்க. ஐம்பத்தி எட்டு ரூபாய்ங்க. காய் சைஸ் பாருங்களேன், ஒரு ஒரு அடையாளத்துக்காக காட்டுறோங்க. காய் சைஸ் பாருங்களேன், சிறுசும் இருக்குதுங்க, இல்லை பெருசும் இருக்குதுங்க. நேர்ந்து கலந்து ரெண்டும் கலந்தது இருக்குதுங்க. நல்லா காஞ்ச காய்ங்க. அறுபத்தி ஆறு ரூபா இருபது காசுங்க. அறுபத்தி ஆறு ரூபா இருபது காசுங்க. நல்லா காஞ்ச காய்ங்க. ஒரு தண்ணியாக ஆடலை. ஒரு சிலதில் தண்ணி ஆடுது, ஒரு சிலதில் தண்ணியாக ஆடலைங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா இருபது காசுங்க. அறுபத்தி அஞ்சு ரூபா இருபது காசு.
அறுபத்தஞ்சு இருபது
இங்கே பருப்பு காட்டுங்க. அறுபத்தி அஞ்சு ரூபா இருபது காசு. எத்தனை காய் கொண்டாந்தீங்க?
ஒரு நூற்றி அறுபது காய்ங்க.
நூற்றி அறுபது காய்.
ஆமாம்,
நல்லா காஞ்ச காய், பிஸ்கட் கலருங்க.
Biscuit colour.
Super போங்க. ஆனால் சிறுசு பெருசு நேர்ந்து கலந்தே இருக்கு.
அதெல்லாம் கலந்துக்கலாங்க.
ரைட்,
வரக்காயாக இருந்தால் சிறுசு பெருசுங்க.
இது இருக்கு. ஆ, நூற்றி அறுபது காய், அறுபத்தி அஞ்சு ரூபா இருபது காசுங்க.
நாளைக்கு பேட்டி எடுத்து தம்பி பேப்பர்
சமந்தி வீடியோலேயே வருவாருங்க, வீடியோலேயே வருவார். என்ன நூறு வருஷம் கழிச்சும் பார்த்துக்கலாம், இரநூறு வருஷம் கழிச்சும் பார்த்துக்கலாம். யூடியூப்ல அப்படியே இருக்கு. ஆ, இது பார்க்கலாங்களா? அறுபத்தி ஆறு ரூபா இருபத்தஞ்சு காசுங்க. அறுபத்தி ஆறு ரூபா இருபத்தஞ்சு காசுங்க. ஒரு கிலோ நூற்றி நாற்பத்தி ஏழு காய் வந்திருக்குதுங்க. ஆனால் இது என்ன ரேட்டு போட்டிருக்காங்க? அறுபத்தி அறுபத்தஞ்சு ரூபாயா? ஆ, வரட்டு வரட்டு, சீட்டு வரட்டு, சீட்டு வரட்டுங்கண்ணா, சீட்டு வரட்டு. அண்ணா அந்த கூட போட்டிங்களா சீட்டு? ரைட், போட்டு வாங்க, போட்டு வாங்க. ஆ, இது எவ்வளோன்னு பார்ப்போங்களா? அறுபத்தி அஞ்சு ரூபா பத்து காசுங்க. அறுபத்தி அஞ்சு ரூபா பத்து காசுங்க இந்த குட்டை. அண்ணா இது எவ்வளோக்கு எடுத்துருக்கிறீங்கண்ணா? அண்ணா அதே ரேட்டு தான்,
அதே ரேட் தானே? அதே ரேட் தான்.
அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்தஞ்சு காசு. சூப்பர். அறுபத்தி ஒம்பது ரூபா பத்தொம்பது காசுங்க. நானூற்றம்பது காய்ங்க. நல்லா காஞ்ச காய், தண்ணியாக அறவா இல்லைங்க. மொட்டை காய்ங்க, எதுலேயுமே தண்ணியாக இல்லைங்க. தண்ணி வத்துன காய் நல்லா. ஒன்று ஏதோ ஒன்றாறு ஆடுதுங்க. பெரும்பாலும் எந்த காயிலையுமே தண்ணி ஆடலைங்க. தண்ணி வத்துன காய். அறுபத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா பத்தொம்பது காசுங்க. அறுபத்தி ஒம்பது ரூபா பத்தொம்பது காசு.
அண்ணா ஆஜி தானே எவ்வளோங்குது?
அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு ரூபாய் அறுபத்தி நாலு ரூபாய் எண்பது காசு.
அறுபத்தி அறுபத்தி நாலு ரூபா எண்பது காசு. சூப்பர். ஆனால் அது ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது காய்ங்களா?
வண்டி கரெக்டா இருக்கு.
வண்டி கரெக்டாக இருக்கு.
கொண்டாந்தீங்களா?
நம்மளுக்கு என்ன ரேட்டு போட்டிருக்காங்க இது?
அறுபத்தஞ்சு இருபது இந்த இருபது.
அறுபத்தி அஞ்சு ரூபா அதுங்களா?
அது அது அந்த லாஸ்ட்.
இது எவ்வளோன்னு தெரியலிங்க. வருவா அதே ரேட்டு தருங்களா?
இது அதே ரேட்டு தான். இது அதே ரேட்டு.
அறுபத்தி அஞ்சு ரூபா இருபது காசுங்க. இது நம்மளுதுங்களா?
இல்லை அவரு இந்த அந்த லாஸ்ட்.
அவருது. நம்மளுது எதுங்க? லாஸ்ட்டு எதுங்க?
ம்
இது நம்மளுதா? நம்மளுக்கு கொண்டாங்க எவ்வளோன்னு பார்ப்போம். எவ்வளோங்க நம்மளுது? எவ்வளோங்க இது? எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பது, அறுபத்தஞ்சு ரூபா பத்து காசுங்களா? ஓகே. இது நல்ல கலரு, நல்லா காஞ்ச காய்ங்க. காய் ஜம்முன்னு இருக்குது வாங்க.
ஒரு நெத்து விழுந்து
நேற்று நெக்கு நெக்கு உளுந்த காய், மரத்துல வந்து உளுந்த காய், உளுந்த காய் கொண்டாந்துருக்கிறீங்க. அதான் உங்களுக்கு ரேட் நல்லா காஞ்சி மரத்துல இருந்தே காஞ்சி விழுந்துருதா? ஆனால் ரேட் நல்ல ரேட்டுங்க. அதான் இன்னும் இன்னும் ஒரு நாளைக்கு போட்டால் வெடிச்சிருங்களா?
இது உளுந்துக்காய் தாங்க எல்லாம்.
இது உளுந்த காய் தான்.
ஆ அறுபத்தஞ்சு இருபது
இத்தனை நேரம் போனால் வெடிச்சிருங்க, வெடிச்சிரு.
அறுபத்தஞ்சு இருபது.
அறுபத்தஞ்சு ரூபா இருபது காசுங்க. ஆ, நீ இதில் எத்தனை காய் கொண்டாந்தீங்க?
ம் நூற்றி இருபத்தஞ்சு.
நூற்றி இருபத்தி அஞ்சு. காய் ஜம்முன்னு இருக்குது பாருங்க. கலர் தான் இதுதான் கலர், ஒரே கலர் இருக்கு, ஒரே கலர்.
ஒரே மாதிரி.
பார்வைக்கு ஜம்முன்னு இருக்குதுங்க. இந்த உளுந்த காயினாவே அது வேற இல்லைங்களா?
ஆ ஆமாங்க. மரத்துலேயே காஞ்சி
மரத்துலேயே பழுத்துறது இல்லை, நல்லா காஞ்சிருது இல்லை. ஆ, உளுந்துருது.
காஞ்சான உழுவுது. பனைமரம் எப்படி உழுவுது?
அதே மாதிரி காஞ்சி தானே உழுகுது.
அதனால நெத்து நல்லா இருக்கு.
ஆ, நல்லா. ஆமாம், இது காய் முரட்டு காயே கிடக்குதுங்க. அது அறுபத்தஞ்சு ரூபா இருபது காசு. நம்மளுதானுங்களா?
ஆ, இது வேற பாட்டு.
இது வேற. நான் காய் பார்த்தீங்களா?
ஆ
காய் பிடிங்க, எவ்வளோ வரும்னு பாருங்க.
இது எழு எழுநூறு கிராம்.
ஏழ்நூறு கிராம் வருங்க. போதும் இல்லைங்க, பரவாயில்லைங்க. ஆனால் குழையில காய் கம்மியாக தான் இருக்குங்க.
இல்ல இல்ல இது இந்த அந்த காய் இருக்கு பாருங்க.
அது ஆ சரிங்க.
இதுல முப்பது நாற்பது காய் இருக்கு.
இந்த சைஸுக்கு நாற்பது காய் வருதுங்களா?
இதே நாற்பது காய் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
நந்தா பார்க்க இல்லைங்க, பார்க்கலன்ட்டு வந்தாங்க.
வாங்க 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 வாங்க. சரி சரி சரி. காய் கொண்டாந்துருக்கீங்களா? சரி சரி. நம்ம ஊருங்க காங்கி.
நாங்கள் காங்கேயம்.
சரி சரி. அப்போ ம் ம் ஆனால் காய் ரொம்ப கம்மியாக போச்சு.
ம் ம்
ஆ, ரொம்ப கம்மி.
ம் காய் கம்மி.
அண்ணா எவ்வளோக்குண்ணா விழுந்துருக்குதுங்கண்ணா அது?
அறுபத்தி மூணு அஞ்சு அஞ்சு வீசாங்க.
அறுபத்தி மூணு ரூபா அஞ்சு பைசா. அறுபத்தி மூணு ரூபா அஞ்சு பைசானா ஒரு ஒரு ரெண்டு காய் கையில் எடுங்கண்ணா. என்ன இடம் வரும்?
இந்த இது பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு ரெண்டையும் கலந்து எடுக்கலாங்க.
அவரே சிறுசு பெருசு இருக்குது.
ரெண்டு ஒரே சைஸ் ரெண்டையும் கலந்து எடுத்துன்னு வச்சுங்க.
ரெண்டு ரெண்டையும் கலந்து எடுக்கணும், ரெண்டையும் கலந்துங்க, அப்போ தான் மக்களுக்கு தெரியும். ஆ,
இது அரை கிலோ வருங்க ஆவரேஜ்.
ஒரு காய் அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும்.
அப்போ அறுபத்தி முப்பத்தி
மூணு அஞ்சுன்னா உங்களுக்கு பாருங்க, முப்பத்தி முப்பத்தி ஒன்றரை ஆச்சுண்ணா.
முப்பத்தி ஒன்றாயிரம் ரூபாய் ஆச்சுங்க. ஒரு காய் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஆச்சு.
ஆமாம், கிலோவோட முப்பத்தி ரெண்டு ரூபா ஆச்சுங்க. முப்பத்தி ரெண்டு ரூபா ஆச்சு.
அப்போ கொஞ்சம் கணிசமாக விலை ஏறி இருக்குது.
ஆமாம், இல்லை இல்லை, நமக்கு தேவைங்கிறத போட்டு, ஆ தேவைங்கிறனால அது போட்டுருக்கேன்.
ஆ நம்ம தேவைங்கன்னா எடுத்துருக்கிறீங்க. நமக்கு இந்த பச்சை காய் லைன் காய் தேவைப்படுது, இப்போ முகூர்த்தங்கிறனால தேவைப்படுதுங்க.
பச்சைக்கு ஆமாம், அதுக்காக போட்டு. ஆமாங்க, ஆமாம்.
Okay okay. எத்தனை காய் இருக்குது? எத்தனை காய் இருக்குங்கண்ணா?
இல்லைங்களா?
ஆ
இதில் வந்து இரநூத்தி பத்து காய் இருக்குங்க மூணாவது.
இரநூத்தி பத்து காய். ஆனால் இந்த ஸ்டேஜில் காய் கொண்டாடும்போது குடுமி எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த பச்சை கலர்ல
ஆமாம், இந்த ஸ்டேஜில் வந்து குடும்பம் இருக்கணுங்க. இன்னும் கொஞ்சமே இன்னும் கொஞ்சம் குண் குடும்பம் வச்சு ஒரு கிலோ கொஞ்சம் ஒண்டை உரிச்சிட்டாங்கன்னு வைங்களேன்.
ஊச்சி உரிக்கலாம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ வந்து இது கிலோவுக்கு எத்தனை கிலோவுக்கு எத்தனை கிலோ கழி கழிப்பாங்க குடுமிக்கு?
குடும்பைக்கு நூற்றுக்கு மூணு கிலோங்க.
நூற்றுக்கு மூணு கிலோ குடுமி கழிச்சு மூணு கிலோ கழிப்பாங்க.
நூறு கிலோ இருந்தால் மூணு கிலோ கழிப்பாங்க வைங்களேன். நூறு கிலோ அவ்வளோ.
ஓகே சார். சரிங்கண்ணா.
எல்லா கம்பெனிக்கும் அதே தான்.
அதே அதாங்க. சரிங்கண்ணா. என்னங்க
நமக்கு அது உந்துரும். ரெண்டு ஆறு நாலு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது பத்து பதினொன்று பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினாறு பதினேழு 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 பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது பத்தொம்போது இருபது இருபது.
அண்ணா, காய் என்ன சைஸ் வருங்கிறீங்க?
இது வந்து நானூற்றம்பது கிலோ ஐநூறு கிராம் வரைக்கும் வரும்.
ஐநூறு ஐநூறு வரும் இல்லைங்கண்ணா?
ஐநூறு கிராம் வரும்.
வரும். ஆனால் ரெண்டு கலந்ததே இருக்குது.
ஆமாம், எல்லாமே கலந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா இரநூறு நூற்றம்பது கிராம் வரும்.
நூற்றம்பது. ஓ, இந்த குட்டாலே ரெண்டுமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
அரை கிலோ ஏழு அறநூறு கிராம் இருக்குது, நூறு கிராம் இரநூறு கிராம் இருக்குது.
நூறு கிராம் கையும் இருக்குது, இரநூறு கிராம் கை இருக்குது.
காய். சரிங்கண்ணா, அதெல்லாம் முடிஞ்சுதுங்க. நாம் கொண்டு வர மாதிரி என்ன bank passbook xerox, Aadhaar xerox xerox phone number எழுதி கொண்டாந்தா போதும்.
Passbook xerox, Aadhaar xerox ரெண்டு மட்டும் கொண்டாந்தால் போதும். அவ்வளோதான்.
ரைட். தேங்காய் கொண்டாரமா இருந்தால் காலையில் ஒரு எட்டு மணிக்கு கொண்டாந்துடலாமா? சனிக்கிழமை காத்தால எட்டு மணிக்கு முன்னாடி ஒரு ஏழரை டு எட்டு ஏழு அறுபது
காலைல எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு முன்னாடி வந்தால், ஆமாம், டென்ட்ரு ஒம்பது மணிக்கு அது மணிக்கு வந்துடும்.
கொஞ்சம் நேரம் வந்து தானே.
அறுபத்தி அஞ்சு ரூபா அஞ்சு காசாங்கண்ணா. சூப்பர், அருமையாக போச்சுங்கண்ணா. அறநூறு கிராம் வருமாங்கண்ணா? ஆ அறநூறு வருமுங்க.
எப்படி
ஆ காய் வரும் இருக்குங்கண்ணா. அறுநூத்தம்பது வரும். கொஞ்சம் வெயிட்டாக தெரியுதுங்கண்ணா. எட்நூறு கிராம் வரும். எட் எட்நூறு கிராம் வரும். இது எட்நூறு கிராம் வரும்.
கொண்டாங்க, நீ கொண்டு போயிடாதீங்க.
இருமுமா? இங்கே கொண்டாங்கண்ணா.
உள்ள வந்தால் அதுக்கு முன்னே பணம் போச்சு. ஆ ஆ சரவணுக்கு அவர் கொண்டாந்து நீங்க நைட்டாக
எட்நூறு கிராம் வருமுங்க. ஆ தூக்கத்தக்கனை இருக்குண்ணா. பார்க்குறது அப்படி ஒரு கையில் பிடிக்க முடியல. ஆ காய் நல்ல உருட்டு காய், நல்ல இடம் வருது. வாங்க. காய் எவ்வளோ சொன்னீங்க? ஒரு கிலோ ஒரு கிலோ எவ்வளோ சொன்னீங்க?
இருக்கிற கணக்கு பார்க்கல. ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபா.
ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபா.
இது எட்நூறு கிராம் வரும்.
இது எட்நூறு கிராம் வரும்.
எட்நூறு கிராம் வரும். ஆறு நாற்பத்தெட்டு ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஆச்சுண்ணா.
ஒரு காய் ஐம்பது ரூபா வருது.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே மேலே தான்.
ஒரு காய் ஐம்பது ரூபா வருது.
சார் நம்மளுக்குலாம் சாக்கு மட்டும் போட்டுருங்க.
இந்த காய் வந்து ஐம்பது ரூபா ரேட்டு வரும்.
சாக்கு சரி கொடுத்துட்டேன்.
பரவாயில்லையாங்கண்ணா. எட்நூறுரூவா சொன்ன பண்ணீங்க சொன்ன எட்டு அறுபது ரூபாய்க்கு இந்த ஐம்பது ரூபா வருது.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் வரும். அறுபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு மேலே வரும்.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே வரும். அப்படியே அப்பா. இதில் காய் குலையில் இருக்க ஒரு மாதிரியா இருக்குமாங்கண்ணா? காய் கம்மியாக இருக்குமா?
கை கை
எப்படி இருக்குண்ணா? எத்தனை காய் இருக்குண்ணா அதில்? இருபது காய் இருக்குது. உங்கள் காய் இந்த காய் ரேட்டு இப்போ ஐம்பது ரூபா வருதுங்கிறாங்களே, கிட்டத்தட்ட எட்நூறு கிராம் வருமுங்க. அறுபத்தி கிலோ எவ்வளோ சொன்னீங்க? அறுபத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ. இந்த காயை எட்நூறு கிராம் வரும்னா அப்புறம் ஐம்பது ரூபாய் ஆச்சு இல்லை கிட்டத்தட்ட. பரவாயில்லைங்க. சுத்து மரங்களா தோப்புங்களா? சுத்து மரமுங்க. சரி சரி. உளுந்து காய் தான் கொண்டாந்துருக்கிறீங்க. போட்டிங்களா? மரம் அடைச்சிருக்கிறீங்களா?
சொந்தமாக போட்டு எத்தனை மரம் வச்சுருக்கிறீங்க? முப்பது மரம் இருக்குது. சரி சரிங்க. இங்கே கொண்டு வரீங்களா வார வாரம்? சரிங்க. ஐம்பது ரூபா ஒரு காய், பரவாயில்லைங்களே.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்ங்களா?
சரியான ரேட் ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
கணக்கு போட்டு சொல்லிட்டீங்க.
கணக்கு போட்டு சொல்லி காயோட ரேட் ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஐம்பத்
எட்நூறு கிராம் வந்தால் ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
எட்நூறு கிராம் வந்தால் ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஆ இல்லை காய் ஆக்சுவலாக ஒரு கிலோ அறுபத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா.
அப்புறம் எட்நூறு கிராம் வந்ததுன்னா அது எட்நூறு கிராம் இந்த காய் வந்தால் ஐம்பத்தெட்டு ரூபா.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஒன்று உங்களுக்கு எட்நூறு கிராம் வரலாம், இல்லை எழுநூற்றம்பது வரலாம், எட்நூற்றி இருபத்தஞ்சி வரலாம். எடை போட்டு பார்த்தா கொஞ்சம் என்ன பண்ண எட்நூறு கிராம் உறுதியாக வரும்.
இல்லை, எட்நூறு கிராம் குறையாது. ஐம்பத்தி ஐம்பது ரூபா அது கெட்டி.
கெட்டி ஐம்பது ரூபா கெட்டி. இதுவரை தேங்காய் பார்த்தோமுங்க. இப்போ தேங்காய் பருப்பு பார்க்க போகிறோமுங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது மூட்டைகளை விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக இரநூத்தி பதினெட்டு ரூபா முப்பத்தஞ்சு காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ரூபா எழுபது காசுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா தொண்ணூறு காசுக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. இப்போ வந்து இன்னுமே ஸ்கிப் பண்ணால் வீடியோ பாருங்கள். இன்னமும் அடுத்தடுத்து தேங்காய் பருப்பு எப்படி கொண்டு வந்திருக்காங்க, தேங்காய் பருப்புலாம் எப்படி இருக்குதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். நீங்கள் வந்து தேங்காய் பருப்பு கொண்டு வரனாலும் சரி, தேங்காய் கொண்டு வரதுனாலும் சரி, சனிக்கிழமைக்கு காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கொண்டு வந்துருங்க. எங்கள் அப்பாவும் கூட்டு வந்துட்டியா? முழுவதும் கோயிலுக்கு வந்தாங்க, நீ வரல?
நம்ம எங்கன்னா அப்புறம் நேற்று ஒரு எழுதி ஒன்று.
ஆ சரி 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 சரி.
நல்லா காய்
பரவாயில்ல, நல்லா காஞ்சிருக்குது, பருப்பு தெளிவாக இருக்குதுங்கண்ணா. ஜம்முன்னு இருக்குது பாருங்க, நல்ல பருப்புங்கண்ணா. இது பியூர் தானுங்கண்ணா? அது பியூர் பருப்புனா என்ன இப்படி வாங்கி காட்டணும் இல்லையாங்கண்ணா?
இது பியூர்.
இந்த மாதிரி பருப்பு வாங்கி காட்டணும். என்னங்கண்ணா? நேற்று நேற்று வாங்க வாங்க வாங்க, அதான் வாங்க வா. ஆனால் தேங்காய் பருப்பு விலை நிலவரம் போட்டு விடுறதுங்கண்ணா மக்களுக்கு. நீங்கள் தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை நீங்கள் யூடியூப்லேயே பார்த்துக்கலாம். வார வாரம் என்ன தினம் எந்தெந்த சந்தை எந்தெந்த ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தல எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு நீங்கள் செல்லியே பார்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. ரெகுலராக வர்றவங்களுக்கு நம்ம வந்து புதுசாக நீங்கள் தேங்காயோ தேங்காய் பருப்போ கொண்டு வரணும்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம் முத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்துங்க. முத்தூரில் முத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சனிக்கிழமை சந்தைன்னு சொன்னால் புகழ்பெற்ற சந்தைங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சந்தைக்கு நேர் எதிர்த்த மாதிரியே இருக்குதுங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூட காலையில் ஏழு மணிக்கெல்லாம் தேங்காய் தேங்காய் பருப்பு நீங்கள் கொண்டுட்டு வந்துருங்க. முதல்லயே அவங்க சொன்ன மாதிரி தான் வரும்போது மறக்காமல் Aadhaar xerox, bank passbook xerox, phone number எழுதி கொண்டு வந்துருங்க. நம்ம சேனலில் Erode Nantha's Vlog YouTube சேனலில் தொடர்ந்து தேங்காய், தேங்காய் பருப்பு, பருத்தி, எள்ளு, நிலக்கடலைங்க, சூரியகாந்தி விதைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம தினமுமே நிலை விலை நிலவரம் பதிவு பண்ணுறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி, வணக்கமுங்க.